ஓம் ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ஸ்ரீராமநாம வராணனே. உலகம் யாவையும் தாமுளவாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அலகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. எத்திர எத்திர ரகுநாத கீர்த்தனம் தத்ர தத்ர கிருதமஸ்தகாஞ்சலிம் பாஷ்பவாரி பரிபூர்ணலோச்சனம் மாருதிம் நமது ராட்சசாந்தகம். அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றைத் தாவி அஞ்சிலே ஒன்று ஆறாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்டு அயலாரூரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் எம்மை அழித்துக் காப்பான்.
இன்னைக்கு நம்ம கம்பராமாயணத்துல பாலகாண்டத்துல தாடகை வதை படலத்துல இருபத்தி ஆறாவது பாடல் பார்க்க போறோம். இலங்கை அரசன் பணியமைந்து ஓர் இடையூறா விலங்கல் வலிகொண்டு எனது வேள்வி நல்கின்றாள். அலங்கல் முகிலே அவள் இவ்வங்க நிலமெங்கும் குலங்களோடு அடங்க நனி கொன்று திரிகின்றாள். இதுதான் பாட்டு. இப்ப பதம் பிரிச்சு பொருள் பார்க்கலாம். இலங்கை அரசன் பணி அமைந்து, இலங்கையை வேந்தனான ராவணனுடைய கட்டளையை மேற்கொண்டு, விலங்கல் வலி கொண்டு மிருக பலம் கொண்டவளாய் எனக்கு ஓர் இடையூறாய், ஒரே இடையூறாக இருந்து கொண்டு எனது வேள்வி நல்கின்றாள். அரக்கர்கள் எனது வேள்வியை நிறைவேற விடாமல் துன்புறுத்துகின்றனர். அலங்கல் முகிலே, மாலை அணிந்த மேகம் போன்றவனே, அவள் அங் இவ்வங்க நிலம் எங்கும் அவ்வரக்கி இந்த அங்க நாட்டில் வாழ்பவர்களையெல்லாம் குலங்களோடு அடங்க அவர்களது குலத்தோடு முழுதும் நனிகொன்று திரிகின்றாள், மிகவும் அழித்து கொன்று திரிகின்றாள். இப்ப நம்ம இந்த பாட்டுல இருக்கக்கூடிய நயங்களை பார்க்கலாம். இலங்கை அரசன் பணி அமைந்து அப்படின்னு வர்ற இடத்துல பணி அப்படிங்கிறது கட்டளையையும் குறிக்கும், வேலையையும் குறிக்கும். இப்போ அவன் அவ்வாறு பணித்தான் அப்படின்னா கட்டளையிட்டான் அப்படின்னு அர்த்தம். ப பணிப்பெண் அப்படின்னு நம்ம சொல்றோம்ல, வேலை செய்யக்கூடிய பெண் அப்படின்னு. அதனால இங்க வந்து இது தாடகை வந்து ராவணனுடைய கட்டளைக்கு இணங்க இங்க வந்து இந்த மாதிரி முனிவர்களை துன்புறுத்துறா அப்படின்னு ஒரு பொருள். இன்னொன்னு அவளுடைய வேலையே இந்த மாதிரி முனிவர்களை துன்புறுத்துறது தான் அப்படின்னு இன்னொரு பொருள். இதுல வலி, அதாவது விலங்கல் வலி, வெறும் வலி இல்ல, விலங்கல் வலி. விலங்கல் வலின்னா ரொம்ப ஒரு மிருகபலம், ரொம்ப மூர்க்கத்தனமான வலிமை. வலினா வலிமை, ரொம்ப மூர்க்கத்தனமான வலிமை அப்படின்னு அர்த்தம். அதே மாதிரி நலி ஆஹ் நலிகின்றாள் அப்படின்னு, எனது வேள்வி நலிகின்றாள் அப்படின்னா நல்குதல் அப்படின்னாலே ரொம்ப ஆஹ் துன்புறுத்துதல் அப்படின்னு அர்த்தம், வருந்துதல்னு அர்த்தம். அதனாலதான் நல்குரவு அப்படிங்கிற சொல் வந்து ஏழ்மை வறுமையை குறிக்குது. ஆஹ் ரொம்ப இவரால முடியவே இல்லை. ஏன்னா ஓர் இடையூறாய், நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் சில பாடல்களுக்கு முன்னாடி, அதாவது தலையூறு, இடையூறு, கடையூறு அப்படின்னு எங்க ஊரு வருது, ஊருன்னா இந்த இடத்துல எந்த இடத்துல தடை வருது அப்படிங்கிறது. தலையூறு அப்படின்னா வேலை ஒரு தொடங்குறதுக்கு முன்னாடியே தடைப்பட்டு போறது தலையூறு. வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது பாதியில வர்றது இடையூறு. வேலை செஞ்சு செய்யும் செஞ்சு முடிக்கும் பொழுது அல்லது முடிச்சதுக்கு அப்புறம் வரக்கூடியது அல்ல கடையூறு. இந்த இடத்துல இவர் வேள்வி நடந்து கொண்டிருக்கும் பொழுது ராட்சசி நடத்த விடாமல் தடுக்கிறாள் அப்படிங்கிறதுனால இடையூறு அப்படின்னு சொல்றாரு.
விஸ்வாமித்ரர் ராமரை சொல்லும் பொழுது என்ன சொல்றாரு? அலங்கல் முகிலே அப்படிங்கிறாரு. அதாவது முகில், சாதாரண மேகம் போ, முகில்னா மேகம், மேகம் போன்றவனேன்னு சொல்லல, அலங்கல் முகிலே, அதாவது அலங்கல்னா மாலைன்னு அர்த்தம். இவர் மாலை அணிந்த மேகம் போன்றவனே அப்படின்னு சொல்ல வர்றாரு. இந்த பாட்டின் மூலமா கம்பர் சொல்ல வர்ற கருத்து என்னன்னா, இந்த இந்த அங்கதேச அங்கநாடு பகுதியில பூரா அங்க இருக்கக்கூடிய வா வாழக்கூடிய முனிவர்களை எல்லாத்தையும் இந்த அரக்கி, தாடகைங்கிற அரக்கி குலத்தோடு கொன்று தின்று திரிகின்றாள். ராவணனது கட்டளையின்படி அரக்கர்கள் என்னுடைய வேள்விக்கு இடையூறாக என்னை ரொம்ப துன்புறுத்துகின்றனர் அப்படின்னு சொல்றாரு. இந்த இடத்துல ரொம்ப ரொம்ப நிறைய பேரை கொன்னு திரிகிறா அப்படிங்கிறதுக்கு நனி கொன்று திரிகின்றாள் அப்படின்னு சொல்றாரு. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ஆஹ் சால உரு தவ நனி கூர் கழி மிகல் அப்படின்னு. அத சால உரு தவ நனி இது எல்லாமே வந்து மிகுதியை குறிக்கும். அதனாலதான் ரொம்ப thanks அப்படின்னு சொல்றத நனி நன்று அப்படின்னு சொல்லணும். அந்த மாதிரி இங்கே எப்படி கொன்று திரிகின்றாள் அப்படின்னா மிகுதியாக நிறைய முனிவர்களே எல்லாரையும் கொல்றா அப்படிங்கிறதுனால நனி கொன்று திரிகின்றாள் அப்படின்னு சொல்றார் கம்பர். இப்ப நான் பாட்டை இன்னொரு தடவை படிக்கிறேன் கேளுங்க. இலங்கை அரசன் பணியமைந்து ஓர் இடையூறா விலங்கல் வலிகொண்டு எனது வேள்வி நல்கின்றாள். அலங்கல் முகிலே இவள் இவ்வங்க நிலமெங்கும் குலங்களோடு அடங்க நனி கொன்று திரிகின்றாள். இன்னொரு நாள் இன்னொரு பாட்டு பார்க்கலாம்.
ஓம் சாந்தாகாரம் புஜகசயனம் பத்மநாபம் சுரேஷம் விஸ்வாதாரம் ககனசத்ரசம் மேகவர்ணம் சுபாங்கம் லக்ஷ்மீகாந்தம் கமலநயனம் யோகி ஹிருத்யானகம்யம் வந்தே விஷ்ணும் பவபயஹரம் சர்வலோகைகநாதம். உம்பரோடு இம்பர்காரும் உலகம் ஓர் ஏழும் ஏழும் எம்பெருமான் என்று ஏத்தி இறைஞ்சி நின்று ஏவல் செய்ய தம்பியரோடும் தானும் தருமமும் தரணி காத்தான் அம்பரத்து அனந்தர் நீங்கி அயோத்தியில் வந்த வள்ளல். ஓம் பூர்ணமதః பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதஸ்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வேஷாம் ஸ்வஸ்திர்பவது, சர்வேஷாம் சாந்திர்பவது, சர்வேஷாம் பூர்ணம் பவது, சர்வேஷாம் மங்களம் பவது. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வே பவந்து சுகினः, சர்வே சந்து நிராமயாः, சர்வே பத்ராணி பஷ்யந்து, மா கஷ்சித் துக்கபாக் பவேத். ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ.